பாவலர் நா முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் ஒன்றில் பகுதி இரண்டு அப்பா அன்புள்ள அப்பாவுக்கு உங்களுக்கு நான் நிறைய கடிதங்கள் எழுதியிருக்கிறேன் பெரும்பாலும் அன்புள்ள என தொடங்கி இப்படிக்கு என முடியும் மிகச்சிறிய கடிதங்கள் முதன்முறையாக என் மனதின் ஆழத்திலிருந்து இந்த கடிதத்தை எழுதுகிறேன் இதை நான் நீங்கள் உயிருடன் இருக்கும்போதே எழுதியிருக்கலாம் படித்து பார்த்து ஒரு புன்னகையோ ஒரு துளிக் கண்ணீரோ பதிலாக கொடுத்திருப்பீர்கள் நிச்சயம் தான் உங்கள் பதிலாக இருந்திருக்கும் அப்படியெல்லாம் அழுகின்ற மனிதர் இல்லை நீங்கள் இப்போது யோசித்துப் பார்க்கும்போது என்றுமே நீங்கள் அழுது நான் பார்த்தது இல்லை எந்த அப்பாக்கள் பிள்ளைகள் முன்பு அழுதிருக்கிறார்கள் நள்ளிரவில் வீடு வந்தாலும் தான் வாங்கி வந்த தின்பண்டங்களை மனைவி திட்டத்திட்ட உறங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளைகளை எழுப்பி அப்போதே ஊட்டிவிட்டு ரசிக்கும் பாசமான அப்பாவின் முகம் உறவினர்கள் ஒன்று கூடும் திருமணங்களில் முன்னிரவு நண்பர்களுடன் சீட்டாடி கொண்டிருக்கும் போது மடியில் சென்று அமர்ந்தால் சட்டென்று கடுமை காட்டி துரத்துவிடும் கோபமான அப்பாவின் முகம் மாதக் கடைசியில் யாரிடம் கடன் வாங்கலாம் என யோசித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் பள்ளி சுற்றுலாவுக்கு பணம் கேட்டால் பதற்றமாகும் அப்பாவின் முகமென அப்பாக்களுக்கு பல முகங்கள் உண்டு அழுது கொண்டிருக்கும் அம்மாக்களின் முகங்கள் போல அவ்வளவு எளிதாக பிள்ளைகளுக்கு கிடைத்து விடுவதில்லை அழுது கொண்டிருக்கும் அப்பாவின் முகம் அப்பா நீங்கள் உயிருடன் இருக்கும்போது பலமுறை பேச நினைத்து எழுத நினைத்து முடியாமல் போனதைத்தான் இந்த கடிதத்தில் எழுதுகிறேன் கடைசி கடைசியிலை கீழே விழுவதற்கும் காற்று வரவேண்டுமில்லையா காலத்தின் காற்று எப்போதும் தாமதமாகத்தான் வீசும் போல எல்லா பிள்ளைகளுக்கும் அப்பா தான் முதல் கதாநாயகன் என்பார்கள் அப்பா என்றால் அறிவு எவ்வளவு சத்தியமான வார்த்தைகள் நீங்கள் இறந்த பதினெட்டாம் நாள் பரணில் இருந்த உங்கள் பழைய டெங்கு பெட்டியை கிளறியதில் உங்கள் நாட்குறிப்புகளை படிக்கும் பெரும்பேறு கிடைத்தது யாரோ எப்போதோ படிக்கப் போகிறார்கள் என்று தெரிந்தே எழுதி வைப்பதுதானே நாட்குறிப்புகள் பல வருடத்து நாட்குறிப்புகளில் நான் பிறந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு ஜூலை பனிரெண்டாம் நாளை முதலில் புரட்டி என்ன எழுதியிருக்கிறீர்கள் என்று ஆர்வத்துடன் பார்த்தேன் சற்றே சாய்ந்த கையெழுத்தில் பேர் பேருவகையுடன் ஒரே ஒரு வரி மட்டும் எழுதியிருந்தீர்கள் இன்று உலகின் இரண்டாவது அறிவாளி பிறந்தான் காக்கைக்கும் தன்குஞ்சு பொன்குஞ்சு என்பது போல அப்பா உங்கள் அதிகப்படியான நம்பிக்கைதானே என் நம்பிக்கை என்று அப்போது புலனானது இன்று வரை உலகை எதிர்கொள்ளும் ஒவ்வொரு தருணத்திலும் உங்கள் முகத்திலிருந்தே எனக்கான உணர்ச்சியை கடன் வாங்கிக் கொள்கிறேன் இதை எழுதி கொண்டிருக்கும் இந்த நொடியில் உலகின் மூன்றாவது அறிவாளி என் கையை பிடித்து இழுத்து விளையாட அழைக்கிறான் அவனுக்கும் உங்கள் பெயரைத்தான் வைத்திருக்கிறேன் பெயரை உடையவன்தானே பேரன் உங்களுக்கு புத்தகங்கள் மீது அலாதியான பிரியம் இருந்தது தமிழாசிரியராக சொற்ப சம்பளம் வாங்கி கொண்டு வீடு முழுக்க ஒரு லட்சம் புத்தகங்களை நீங்கள் சேகரித்து வைத்திருந்தது இப்போது நினைத்தாலும் மலைப்பாக இருக்கிறது காஞ்சிபுரத்தை சுற்றியிருந்த இருபதுக்கும் மேற்பட்ட கிளை நூலகங்களில் உறுப்பினராகி புத்தகங்களின் முடிவில்லா உலகிற்குள் என்னையும் கூட்டிச் சென்றீர்கள் நீங்கள் அடிக்கடி சொல்லும் வாசகம் எனக்கு தமிழ் மட்டும் தெரிஞ்சதுனால தமிழ் புத்தகம் மட்டும் வாங்கினேன் அதனால கடனாளியாக மட்டும் இருக்கிறேன் ஆங்கிலமும் தெரிஞ்சிருந்தா நாமெல்லாம் நடுத்தருவில் தான் நிற்போம் நான் உங்களைப் பற்றி ஒரு கவிதை இப்படி எழுதியிருந்தேன் என் அப்பா ஒரு மூட்டை புத்தகம் கிடைப்பதாக இருந்தால் என்னையும் விடுவார் புத்தகங்கள் படிக்கும்போது உங்களுக்கு பிடித்த வரிகளின் கீழே சிவப்பு மையால் அடிக்கோடு இடுவீர்கள் அது எனக்கு எரிச்சலாக இருக்கும் உங்கள் கருத்தை என் மீது திணிக்காதீர்கள் உங்களுக்கு பிடித்தவரி எனக்கு பிடிக்காமல் இருக்கலாம் எதற்கு அடிக்கோடு இடுகிறீர்கள் என்று கோபிப்பேன் அமைதியாக சொல்வீர்கள் அது அப்படியல்ல எங்கோ இருக்கும் இதை எழுதிய எழுத்தாளனுக்கு நான் இங்கிருந்தே கை கொழுக்குகிறேன் உங்களை பிடித்தாட்டிய புத்தக வேதாளம் என்னையும் பிடித்து இப்போது என் பிள்ளையையும் மாட்டிக்கொண்டிருக்கிறது மொழியறியாய் இந்த மூன்றரை வயதில் ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு அவனுக்குத் தெரியாத ஏதோ ஒரு மொழியில் படித்து புதிதாக ஒரு கதையை சொல்கிறான் சிங்கத்தின் தலையும் யானையின் உடலும் கொண்ட அந்த மிருகத்தைப் பற்றி அவன் சொல்லும்போது பயப்படுவதைப் போல நடிப்பதும் நன்றாகத்தான் இருக்கிறது எவற்றின் நடமாடும் நிழல்கள் நாம் என்று ஒரு சிறுகதையில் எழுத்தாளர் மௌலி எழுதியிருந்தார் முப்பத்தாறு வயதில் அந்த வரிகளுக்கு அர்த்தம் புரிந்த மாதிரி இருக்கிறது புத்தகங்கள் வாங்குவதற்காக நீங்கள் கடன் வாங்குவீர்கள் கடனை அடைக்க கடன் அதை அடைக்க மீண்டும் கடன் கடன்பட்ட உங்கள் உள்ளம் கலங்கியதே இல்லை கடன்காரர்கள் எதிர்பட்டால் அவர்கள் தயங்கியபடி தள்ளிச் சென்றாலும் நீங்களாகவே அவர்கள் முன்பு சென்று அடுத்த மாதம் கொடுத்து விடுகிறேன் சார் என்று சொல்லிவிட்டு அவர்கள் பரவாயில்லை சார் என்று புறப்பட்டதும் என்னிடம் திரும்பி கடன் கொடுத்தவர்களை பார்த்து பயப்படக்கூடாது என்பீர்கள் அப்பா இப்போது சொல்கிறேன் நான் படித்த புத்தகங்களிலேயே உங்கள் அனுபவம்தான் சிறந்த புத்தகம் இன்று எத்தனையோ திரைப்படங்களுக்கு நான் பாடல் எழுதி கொண்டிருந்தாலும் உங்களுடன் பார்த்த திரைப்படங்களை மறக்க முடியுமா பெரும்பாலும் நள்ளிரவு இரண்டாம் காட்சிக்குத்தான் நீங்கள் கூட்டிச் செல்வீர்கள் தண்டவாளத்தில் கை வைக்கும் சூப்பர்மேன் மூங்கில் குச்சிகளில் உணவு உண்ணும் தேர்ட்டி சிக்ஸ் சாம்பர் ஆஃப் ஷாலின் கழுகுகள் வட்டமிடும் மேக்னாஸ் கோல்டு வெள்ளைக்காரிகள் பப்பிஷேமில் வரும் ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் என எனக்கான படங்களை நீங்கள் முன்பே பார்த்து அழைத்து செல்வீர்கள் நன்றாக நினைவு இருக்கிறது கல்லூரியில் படிக்கும்போது வகுப்பை கட்டடித்துவிட்டு நண்பர்களுடன் நான் அவளோட ராவுகள் மலையாளப் படத்துக்குச் சென்றிருந்தேன் அது பிட்டுக்குப் பேர் போன திரையரங்கம் பழக்கமாக கட்டடித்துவிட்டு படம் பார்க்க வரும் மாணவர்கள் கடைசி சீட்டில் இருட்டில் இடம் பிடிப்போம் இடைவேளையின் போது கூட வெளியே வரமாட்டோம் படம் முடிந்து எல்லோரும் கிளம்பிய பிறகே வாசலுக்கு வருவோம் நானும் நண்பர்களும் திரையரங்கை விட்டு வெளிவரும்போது ஒரு நண்பன் என் தோளை பிடித்து டேய் உங்க அப்பாடா என்று சொல்கிறான் அவன் காட்டிய திசையில் எதிரில் இருந்த டீக்கடையில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள் ஒரு கணம் உங்கள் கண்களும் என் கண்களும் சந்தித்தன உண்மையில் சந்தித்தனவா நான் வேகமாக என் மிதிவண்டியை மிதித்தேன் அந்த நேரம் பார்த்து செயின் கழன்று விட்டது உங்கள் பார்வைக்கு தப்பும் தூரம் வரை என் மிதிவண்டியை தள்ளிச் சென்று அப்புறம் ட்ரெயின் மாட்டினேன் வழக்கமாக இரவு உறங்கும் போது நாம் பேசிக்கொண்டிருப்போம் அன்று நீங்கள் வருவதற்கு முன்பாகவே சாப்பிட்டுவிட்டு நான் உறங்குவதைப் போல நடித்துக்கொண்டிருந்தேன் கொண்டிருந்தேன் அடுத்த நாள் என்னிடம் நீங்கள் எதுவும் கேட்கவில்லை தினமும் எனக்கு கை செலவுக்காக ஐந்து ரூபாய் தருவீர்கள் அன்று பத்து ரூபாய் கொடுத்தீர்கள் நான் அப்பா இது பத்து ரூபா என்றேன் இருக்கட்டும் சினிமா சினிமா பார்க்கணும்னா தேவைப்படும் என்றீர்கள் குற்ற உணர்ச்சியின் படிக்கட்டில் அன்று வைத்த என் கால்கள் இன்று வரை மீளவே இல்லை இப்படித்தான் முன்பொருமுறை பத்தாம் வகுப்பு தேர்வுக்கு படித்து கொண்டிருந்தேன் நீங்கள் என் முன்பு நின்றீர்கள் சும்மா படிச்சுக்கிட்டே இருக்காதடா டெண்டு கொட்டாயில் ரத்தக்கண்ணீர் வடம் போட்டிருக்கான் போய் பாரு என்று காசு கொடுத்தீர்கள் நான் மறுத்துவிட்டு மீண்டும் படிக்கத் தொடங்குகிறேன் உண்மையில் இதற்கு நேர்மாறாக அன்று நீங்கள் பப்ளிக் எக்ஸாம்டா ஒழுக்கமபடி என்று சொல்லியிருந்தால் நான் நிச்சயம் இரத்தக்கண்ணீர் படம் பார்க்க சென்றிருப்பேன் அப்பா புத்தகங்களுக்கு அடுத்து உங்கள் காதல் மிதிவண்டி மீதுதான் இருந்தது நீங்கள் பணியாற்றிய பள்ளி நம் வீட்டிலிருந்து இருபது மைல் தொலைவில் இருந்தது தினமும் நாற்பது மைல் சைக்கிளில் செல்வீர்கள் காஞ்சிபுரத்தில் நடக்கும் சைக்கிள் போட்டிகளின் முதல் மூன்று கோப்பைகளில் வருடந்தோறும் உங்கள் பெயரும் பொறிக்கப்பட்டிருக்கும் நீங்கள் இறக்கும் வரை என்னை உங்கள் சைக்கிளின் பின் இருக்கையில் அமர வைத்து முதித்துச் சென்றீர்கள் ஒருமுறை கூட நான் உங்களை சுமந்தது இல்லை ஒருமுறை நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து மகாபலிபுரம் வரை மிதிவண்டியில் சென்று வரலாம் என்று முடிவு எடுத்தோம் வீட்டில் எதிர்த்தும் நீங்கள் என்னை அனுப்பி வைத்தீர்கள் காஞ்சிபுரத்திலிருந்து இருந்து எழுபது கிலோமீட்டர்கள் காலையில் ஐந்து மணிக்கு புறப்பட்டு பத்து மணிக்கு மகாபலிபுரம் வந்தடைந்தோம் கடற்கரையை சுற்றி பார்த்து திரும்பினால் எதிரில் நீங்கள் நின்று கொண்டிருந்தீர்கள் என்னை அனுப்பிவிட்டு மனசு கேட்காமல் பேருந்தில் புறப்பட்டு வந்ததாகச் சொன்னீர்கள் பௌர்ணமி நிலா தொடர்ந்து வர என்னை பின்னிருக்கையில் அமர வைத்து என் நண்பர்களுடன் அரட்டையடித்தபடி காஞ்சிபுரம் வரை கூட்டி வந்தீர்கள் நீங்கள் இறந்த பிறகு உங்கள் அஸ்தியை கரைக்க மகாபலிபுரம் கடலுக்குத்தான் வந்தேன் வழிமுழுக்க அன்று நாம் கடந்து வந்த பாதைகள் என் வாழ்வில் என்றும் நான் கடக்க முடியாத பாதைகள் முதன்முதலாக உங்கள் கைவிடித்து பள்ளிக்குச் சென்றது சலூனுக்குச் சென்றது கடற்கரைக்குச் சென்றது என எத்தனையோ நினைவுகள் நெஞ்சில் நிழலாடுகின்றன சின்ன வயதில் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொடுக்கும்போது என் இடுப்பை பிடித்துக்கொண்டே வந்து சட்டென்று ஒரு கணத்தில் பிடியை விட்டீர்கள் நீங்கள் பிடித்து நினைத்து சைக்கிளை ஓட்டிக் கொண்டிருந்தேன் இப்போதும் அப்படித்தான் நீங்கள் பிடித்து நினைத்து ஓடிக்கொண்டிருக்கிறேன் அப்பா உங்கள் உயிரின் ஒரு துளியிலிருந்து என் உலகம் தொடங்கியது இன்று இவ்வேளையில் அளவில்லா அன்புடன் என் கண்ணீரில் சில துளிகளை உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன் இப்படிக்கு உங்கள் மகன் தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள் அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன் நான் குறிஞ்சு கொற்றவன்